ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இது வந்து நான் போன வருஷம் பொங்கல் செஞ்ச அந்த வீடியோ தான். இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி நைட்டே இந்த மாதிரி எடுத்து டைனிங் ஹாலில் வச்சுருவேங்க. ஏன்னா காலைல 2 மணிக்கே நான் எந்திரிச்சிருவேன். நான் எந்திரிச்சிக்க 2 மணிக்கு எந்திரிச்சு தாங்க கோலம்லாம் விட்டு கிளம்பணும். அதுக்காக நான் வந்து நேரமே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எப்படியுமே நைட்டு 11 மணி அப்படியெல்லாம் ஆகிரும். இருந்தாலும் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் போய் தூங்குவேன். காலைல நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொங்கல் விடுற பானையில் வந்து விபூதி பூசியிருப்பேங்க. அதை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நான் இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் தெரியாதுங்க. இந்த பொங்கல் பானை கழுவுறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வருத்தமாக இருக்கும். நான் உடனே கழுவவே மாட்டேன். ஏன்னா அதில் ரொம்ப கரியாக இருக்கும். அது வந்து பழைய மாதிரி எனக்கு ரொம்ப கரியெல்லாம் போனால் தான் திருப்பி அந்த பானையை எடுத்து பத்திரப்படுத்துறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்த ஐடியா வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அடுத்த நாளே நான் கழுவுனேன். ரொம்ப அழகாக வெளுத்துடுச்சு பானை. நாங்கள் வந்து பொங்கல் வந்து வெளியில் வச்சு தாங்க விடுவோம். இது வந்து எங்கள் வீட்டு வாசல் முன்னாடி ரோடு. இந்த ரோட்டு பக்கத்தில் யாருமே அதிகமாக நடமாட மாட்டாங்க. அதனால எங்களுக்கு பொங்கல் விடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி தான் விடுவீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இந்த மாதிரி பொங்கல் விடும்போது நம்மளோட பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கு அவங்களும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. நம்ம பண்ணதை நம்ம குழந்தைங்க பண்ணுவாங்க. நம்ம தான் நம்ம குழந்தைங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்குறோம். இது வந்து பாரம்பரியமாக முன்னாடி வந்து அதிகமாக வந்து வெளியில் வச்சு தான் பொங்கல் விடுவாங்க. சூரிய பகவானுக்கு தான் இந்த பூஜையெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்வாங்க. இப்போ அதிகமாக இந்த மாதிரி வசதிகள் யாருக்கும் கிடைக்கிறதில்ல. அதனால எல்லாருமே வீட்டில் வச்சு பொங்கல் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் ஊரில் வந்து 2 பொங்கல் பானை வைப்போம். ஒன்று சக்கரை பொங்கல், ஒன்று வெண்பொங்கல். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து பொங்கல் செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டோங்க. பக்கத்து வீட்டுக்கெல்லாம் நாங்களும் பொங்கல் செஞ்சதை கொடுத்துட்டு நாங்களும் பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு காலை டிஃபனும் முடிச்சுட்டு ஒரு வழியாக மத்தியான சமையல் செய்ய ஆரம்பித்து முடிச்சிட்டோங்க. அது என்ன டிஷ்ஷெல்லான்னு பாருங்கள். எல்லா காய்கறியும் போட்டு செஞ்ச சாம்பார் தான். காலையில் வச்ச வெண்பொங்கல் தான் நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்திருக்கோம். அவியல், முட்டைகோசு, காலிஃப்ளவர் பொரியல், சிறுகிழங்கு கூட்டு, காலையில் வச்ச சக்கரை பொங்கல், தயிர், அப்பளம், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம் ஒரு வழியாக. என் பையன்தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக ஹெல்ப் பண்ணி கொடுத்தான். அதனால அவனுக்கே ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சிட்டு அவனுக்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அப்பா வந்து போய் தூங்கிட்டாங்க நேரமே எந்திரிச்சதுனால.
அவங்க அதுக்கு பிறகு தான் சாப்பிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ சாப்பிடணும். அவன் சாப்பிட்டு முடித்த பிறகு அவன் வைக்கிற மீதியெல்லாம் சேர்த்து நான் சாப்பிடணும். அதுக்காக தான் நான் வெயிட்டிங்கில் இருக்கேன் அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். மீண்டும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.